நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது அன்பர்களில் ஒரு சிலர் தங்களுக்கு தங்களுடைய தந்தை வழி தாய் வழியில் அதிக அளவில் பூர்வீக சொத்துகள் இருப்பதாகவும் அவை தங்களுக்கு இன்னும் சரியான முறையில் வந்து சேரவில்லை, அதை முறையாக பெறுவது எப்படி, அதற்கான வழிமுறைகளை எங்களுக்கு கூறி உதவுங்கள் என்று கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு கேட்ட அன்பர்களுக்கும் இனி இது போன்ற கேள்விகளை கேட்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நெல் வயல்களில் சிதறி கிடக்கக்கூடிய நெல்மணிகளை தங்களுடைய கைகளால் பொறுக்க வேண்டும். இவ்வாறு நெல்மணிகளை வயலில் இருந்து பொறுக்கும் பொழுது அந்த வயல் உங்களுடைய சொந்த வயலாக இருந்தாலோ அல்லது பூர்வீக நிலமாக இருந்தாலோ அல்லது வேறு யாருடைய நிலமாக இருந்தாலோ அங்கிருந்து நெல்மணிகளை பொறுக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பூர்வீக சொத்தினுடைய பெயரை சொல்லிக்கொண்டு அது உங்களுக்கே முழுமையாக கிடைக்க வேண்டும். நெல்மணிகளை பொறுக்கும் போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பூர்வீக சொத்தினுடைய பெயர், பூர்வீக சொத்தினுடைய இருப்பிடம், அது இருக்கக்கூடிய அளவு இவற்றை சொல்லி இது உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே நெல்மணிகளை ஒவ்வொன்றாக பொறுக்கி ஒரு வெள்ளை துணியில் சேகரிக்க வேண்டும். இவ்வாறு சேகரிக்கக்கூடிய நெல்மணியானது குறைந்தது ஒரு படி என்ற அளவிலும் அதிகபட்சமாக 5 படி என்ற அளவிலும் மட்டுமே பொறுக்கப்பட வேண்டும். அதற்கு அதிகமாகவோ குறைவாகவோ பொறுக்கப்படக்கூடாது. இவ்வாறு பொறுக்கிய இந்த நெல்மணிகளை அரிசியாக மாற்றி உங்களுடைய கைகளால் நீங்களே உணவு சமைத்து அந்த உணவினை தொடர்ந்து 21 சனிக்கிழமைகளில் எந்த விதமான பங்கமும் ஏற்படாமல் தொடர்ச்சியாக காக்கைகளுக்கு வைத்து வர வேண்டும். காக்கைக்கு உணவு வைக்கக்கூடிய நேரமானது காலை வேளையாகவோ அல்லது மதியமாகவோ இருக்க வேண்டும். உச்சி பொழுதுக்கு மேல் வைக்கக்கூடாது. வைக்கும் பொழுது சமைத்த உணவில் எள் கண்டிப்பாக கலந்து வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து 21 சனிக்கிழமைகள் செய்யும் பொழுது உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் மறைந்து அல்லது உடைந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரும். அந்த நிலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதற்கான அமைப்புகள் ஏற்படும்.
இந்த எளிய முறையை செய்து பார்த்து பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கச் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்ய இயலாத நபர்கள், பூர்வீக சொத்து சம்பந்தமாக உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம்.